இந்த ஒளிப்பதிவில் நாம் பார்ப்பது ஓணான் குட்டி. இந்த ஓணான்கள் பெரும்பாலும் வறண்ட நிலப்பகுதியில் வாழ்கின்றன. மிதமான ஈரப்பதம் கொண்ட காடுகள், தோட்டங்கள் இவற்றில் காண முடியும். இவற்றில் நன்கு வளர்ந்த ஓணான்களில் ஆண் ஓணான்கள் மிகவும் உருவத்தில் பெரியதாகவும் பெண் ஓணான்கள் உருவத்தில் சிறியதாகவும் காணப்படும். இவை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றன. இந்த இளம் ஓணான்கள் முட்டையிலிருந்து வெளிவந்த பிறகு தாய் ஓணானுடன் அதிகமாக காணப்படாது. இவை தனித்தே வாழ்கின்றன. இவற்றின் உணவாக கரையான்கள், சிறு சிறு பூச்சிகளை எடுத்துக்கொள்கின்றன. சில நேரங்களில் எறும்புகளையும் உணவாக உண்ணும். வயல்வெளிகள் மற்றும் புல் புதர்களில் உள்ள சிறு பூச்சிகள், வண்டுகள் இவற்றுக்கு எளிமையான இரையாக கிடைக்கின்றன. அவற்றை உண்டு வாழ்வதன் மூலம் இவை அதே இடத்திலேயே நிலை கொள்கின்றன. மேலும் இவை அந்த மண்ணின் நிறத்திற்கேற்ப தனது உடல் நிறம் உள்ளதால் இவை எளிதாக உணவை சேகரித்து கொள்கின்றன. அந்த மண்ணின் நிறத்தில் மறைந்து வாழ்வதால் எதிரிகளிடம் இருந்தும் இவை தப்பித்து கொள்கின்றன. இருந்தபோதிலும் இவை பறவைகளுக்கு உணவாகி விடுகின்றன. சிறிய பறவைகள் முதல் பெரிய பறவைகள் வரை இவற்றை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. பெரும்பாலும் அசைவ உண்ணி பறவைகள் இவற்றை வேட்டையாடி விடுகின்றன. சில நேரங்களில் பாம்புகளும் இவற்றை உணவாக்கிக் கொள்ளும். இவை விஷத்தன்மை இல்லாததால் இவற்றால் மனிதனுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்பது ஒரு நல்ல செய்தி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click the link and install application. Sponsor content #buymote, #buymoteeshopping, #buymoteonline, #buymoteeshopping, #buymoteapplication.